ராத்திரி பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணணும்னு நினைச்சி மறந்தே போயிட்டு சரிவா உறங்கிட்டு இருக்கு அதுக்கு முன்னாடி நம்ம போய் முதல்ல விஷ் பண்ணிடுவோம் Nè, mấy வீட்டில் இருக்கமோ ரெஸ்ட் எடுங்க போங்க பிறந்த நாள் ஒரு நாள் பறந்த

அதெல்லாம் எங்க நீ இருக்கு ஏன் பிறந்தனால எனக்கு நீ ஆவ இருக்காது ரெண்டு கிலோ இறைச்சி வாங்கி நீங்க ஊருக்கு சாப்பாடு போட போறீங்க ஓ ரெண்டு கிலோ இறைச்சி வாங்கி நீங்க சாப்பாடு போட ஒரு நாள் செஞ்சு கணிங்க போ எப்ப மாமா அத்தை மரி சித்தி எல்லாரையும் கூட்றீங்க எல்லாரும் சாய்ந்தர வருவாவ பிரியாணி போடுறதுக்கு மட்டனோ இல்லனா சிக்கனோ நாட்டுக்கோலி ஏதாவது வாங்கிட்டு வாங்க ஆமா இதெல்லாம் உங்க அம்மைக்கு தெரியுமா தெரியாது போ எல்லாம் சர்ப்ரைஸ் நீங்க என்ன செய்றீங்க எது வாங்கிட்டு வந்தாலும் பரவாசலோட வந்து உள்ள ஃபிரிட்ஜ்ல வச்சிருங்க மார்னா எடுத்து கழுவி எடுத்து மூடி வச்சிடுங்க

இது என்ன கவனிப்பு இதெல்லாம் சொர்க்கம் கொஞ்சம் சீக்கிரமே வந்தோம்ல பத்தியா எல்லாருக்கும் பார்த்த பிறகு கடைசி ஸ்கேன் நமக்கு எவ்வளவு நேரம் ஆகு ஆமாங்க வீட்ல இருந்து ஒரு 10 மணிக்கு கிளம்பنا மாதிரி இருந்து 11 மணிக்கு எல்லாம் வந்தாச்சு ஆனாலும் என்ன கூட்டம் இப்போதான் நம்மளுக்கு பார்க்க முடியுது சிந்து உன்னதான் கூப்பிடுவே

பண்டம் கூட நிக்கலாமா அவங்களும் பேபி பாக்கணும்னு ஆசைப்படுறாங்க பண்றாங்க எடுக்கும்போது வேண்டாமே முடிஞ்சதுக்கு அப்புறமே நான் காமிக்கிறேன் ஆ ஓகே மேம் இப்போதான் ஃபேஸ்ல சிரிப்பு வந்திருக்கு சரி படுங்கமா ஆ சொல்றதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கமா ஆ ஓகே மேம் பிபிடி 7.8 ஏபிபி பிரச்சனை இல்ல எல்லா உறுப்பும் வர ஆரம்பிச்சிட்டு அப்படியே ஆமா உங்ககிட்ட காஞ்சம்ல ஹார்ட் பீட் ஹார்ட் எல்லாம் காஞ்சிட்டு நம்ம ஸ்கேன் எடுக்கும்போது ஆமா ஆமா ம் எல்லா உறுப்புமே நல்லா இருக்குனே ஒண்ணு பயப்படாதடா ஆ ஓகே மேம் நல்லா சாப்பிடுங்க ब्लड டெஸ்ட் கொடுத்துட்டு போங்க நாளைக்கு வந்து வாங்கிடுங்கனே ஆ சரி மேம் எந்திக்கலாமா ஆ எந்திரங்க இவே நேர படுத்ததுல உறக்கமே வந்துட்ட லைசா மேம் ஆ சொல்லுங்க கொஞ்சம் இதே ஹஸ்பண்டையும் காஞ்சிடுறீங்களா ஆ சரி உங்களை கூட்டிட்டு வாங்க ஆ ஓகே மேம் ரிப்போர்ட் ரெடி பண்ணுங்க ஆ சரி மேம் வணக்கம் டாக்டர் இல்ல பாத்தீங்களா உங்க தேவியை ஆஹ் பாப்பேன் சரியா புரியல இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இப்ப தெரியல ஆஹ் ஆமா ஆமா அப்படியே தேவி படுத்திருக்க மாதிரி தெரியுக்கலாங்க ஆமா சுந்தோ பாத்தீங்களா ஆஹ் ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் எல்லாம் இருக்கு உங்க பாப்பா உங்க வைஃபைக்குள்ள இருக்கு அதனா நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் அதுக்கு இதுக்கு தேங்க்ஸ் இல்ல ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலே ஹஸ்பண்ட விடுவாங்களா என்னன்னு எனக்கு டவுட்டா இருந்துச்சு நீங்க எப்படியும் விட்டுட்டீங்க அதுக்காண்டி ரொம்ப தேங்க்ஸ் பரவாயில்ல பரவாயில்ல டாக்டர் செடிய மாத்திரையே சாப்பிட மாட்டேங்க டாக்டர் எப்ப பார்த்தாலும் நான் தான் இருந்து மாத்திரை தின்னு மாத்திரை தின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படியே மாத்திரை சாப்பிடலனா ஒரு ஏடியா ஊசி போட்டு உட்கார வேண்டியதா ஆ கேட்டுக்க ஊசி போட்டுமா ஐயே வேண்டாம் மாத்திரை சாப்பிடு ஆ பாத்தீங்களா எப்படி சொல்லியானே ப்ளட் எல்லாம் கொஞ்சம் கம்மியாதா இருக்கும்னு நினைக்கிறேன் அத ப்ளட் டெஸ்ட் கொடுத்து போச்சு இருக்கம்ல நாளைக்கு ரிசல்ட் வந்தா பாத்துறலாம் அப்படியே கம்மியா இருந்துச்சுன்னா அதுக்கு அப்புறம் பாத்துக்கிடுவோம் சாப்பாடு சரி பண்ணிடலாம் இப்போமே ரொம்ப மாத்திரை ஊசி எல்லாம் வேண்டாம் இந்த தரக்கூடிய அயன் டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்டும் சாப்பிட்டா போதும் ஆ சரி மேம் ரத்த ஊறுனா என்னென்ன சாப்பிடணும்னு மட்டும் கொஞ்சம் சொல்லிருங்க பீட்ரூட் மாதுளம்பழம் ஜூஸ் மாதிரி கீரை வகைகள் எல்லாம் தினமும் ஏதாவது எடுத்துக்கணும் மாதிரி நான் வெஜ்ல பார்த்தா சோரோட்டி ஈரல் ஆட்டி ஈரல் எல்லாம் வாங்கி கொடுங்க நல்ல ரத்தம் ஊறும் ஆ சரிங்க டாக்டர் சரி வெளிய அப்படியே ब्लड கொடுத்துட்டு நாளைக்கு ரிப்போர்ட் வாங்க வாங்கனே ஆ சரி இன்னைக்கு பார்த்தா எம்டி ஸ்கேன் ரிப்போர்ட் இன்னைக்கு ரெடி ஆயிருமா இல்ல எப்படி அதுக்கு ஒரு